ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஸ்திரீ, ஒரு பெண், ஒரு மகள், ஒரு தாய், ஒரு மனைவி, அவர்கள் எந்த ஸ்தானத்திலே இருக்க வேண்டும் என்று சாலமோன் ஞானி சொல்லுகின்ற வழியிலே சொல்லுகின்றார். மன மகிழ்ச்சியை உண்டாக்கும் என் பிரியமே. ஒவ்வொரு ஸ்திரீகளும் மனமகிழ்ச்சியை உண்டாக்குகிறவர்களாக இருக்க வேண்டும். முதலாவது அந்த மனமகிழ்ச்சியை அவர்களுக்குள்ளாக உருவாக்க வேண்டும். இயேசு உன்னுடைய வாழ்க்கையிலே இருப்பார் என்றால்தான் அந்த மணவாளனாகிய கிறிஸ்து உன்னிலே அவர் உயிரோடு இருப்பார் என்றால்தான் அந்த மனமகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். மற்ற விதமான மனமகிழ்ச்சி, உலக பிரகாரமான உறவுகள், நட்புகள், அதனாலே ஏற்படக்கூடிய சொற்பமான இன்பத்தின் மனமகிழ்ச்சி நிரந்தரமற்றது. எனவே மனமகிழ்ச்சியை, அருமையான சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலே மனமகிழ்ச்சி பூர்ணப்பட வேண்டுமானால், நீ மற்றவர்களுக்கு மனமகிழ்ச்சியை தர வேண்டுமானால் நீ என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்துவுக்குள்ளாக உன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் பிலிப்பியர் நாலு நாலில் என்ன வாசிக்கிறோம்? சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, மனமகிழ்ச்சியை உண்டாக்குகிறவள் தான் பெண், ஸ்திரீயானவள். எனவே உன்னுடைய குடும்பத்தில் நீ முதலாவது மனமகிழ்ச்சியாக இருக்கிறாயா? நீ மற்றவர்களுக்கு மனமகிழ்ச்சியை தரக்கூடியவளாக, தரக்கூடிய ஒரு சுவாபத்தை உன்னிலே நீ உருவாக்கி கொள்ள வேண்டும். எனவே மனமகிழ்ச்சியை உண்டாக்குகின்ற வழியிலே உன்னை மற்றவர்கள் எப்படி கூடுவார்கள்? My beloved, என் பிரியமே, என் பிரியமே, நீ ரூபவதியே, உன்னில் பழுதொன்றும் இல்லையே, உந்தன் நேசமே இன்பமானதே, என் நேசரின் சத்தம் தொனிக்கின்றதே, என் நேசர் எனக்கு இன்பமானவர், என் நேசர் எனக்கு மதுரமானவர் என்று ஒவ்வொருவரையும், அண்ணனாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், எந்த உறவாக இருக்கட்டும், நண்பர்களாக கூட இருக்கட்டும், அவர்கள் உன்னிலே ஒரு மனமகிழ்ச்சியை உன்னுடைய முகத்திலே, உன்னுடைய பேச்சிலே அவர்கள் காண வேண்டும். எனவே மனமகிழ்ச்சியை உண்டாக்குகின்ற வழியிலே உன்னை மற்றவர்கள் என்ன சொல்வார்கள்? என் பிரியமே என்று அழைப்பார்கள். ரெண்டாவது சொல்கின்றவர்கள் சொல்றார், நீ எவ்வளவு ரூபவதி.
ரூபத்தை நாம் தேவ சாயலாலே உண்டாக்கப்பட்டபடினாலே நம்முடைய ரூபத்தை அழகாக்குகிறவர் தேவ சாயல் மாத்திரமே. உலக பிரகாரமான மேக்கு அப்பு இதெல்லாம் வந்து டூ ஹவர்ஸ் தான். அதுக்கப்புறம் பாருங்க, அது அழகு மாறி அதை மெயின்டைன் பண்ணுறதுல போதும் போதும்னு ஆகிடும் சகோதரிமார்களுக்கு. எனவே நீ ரூபவதியாக இருக்க வேண்டுமானால் உன்னுடைய புருஷனுடைய பார்வைக்கு, உன்னுடைய பெற்றோருடைய பார்வைக்கு, உன்னுடைய நண்பருடைய பார்வைக்கு, உன்னுடைய பார்வைக்கு நீ தேவனுக்கு பயந்து நடக்கின்றவளே நீ ரூபவதியாக காணப்படுகின்றாய். ஏனென்றால் உன்னை பார்க்கிறவர் அவர் உன்னிலே அழகை உண்டாக்குகிறார். அடுத்தபடியாக சொல்ற, நீ எவ்வளவு இன்பமுள்ளவள், இன்பத்தை தருகின்றவள். எனவே ஒவ்வொரு ஸ்திரீகளும் எப்பொழுதுமே இன்பத்தை தர வேண்டும் என்று உன்னத பாட்டிலே மிக அழகாக சொல்கிறார். தொடர்ந்து அதே உன்னத பாட்டு நான்காம் அதிகாரம் ஒன்றாவது வருஷத்திலே, என் பிரியமே நீ ரூபவதி, உன் முக்காடின் நடுவே உன் கண்கள் புறா கண்கள். என்ன கண்களா இருக்கணுமா? புறா கண்களாக இருக்கணும். ஐயோ அவ கண்ணு அம்மா பேய் கண்ணு பாது, அவளை பார்த்தாலே பயமா இருக்குது என்று உன்னை குறித்து மற்றவர்கள் சொல்லக்கூடாது. எனவே உன்னுடைய கண்கள்னா கண்களாக இருக்கணும், புறா கண்கள். புறா பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அது அது ஒரு இன் இனிமையான பார்வையாக இருக்கும். அது அழுது கொண்டிருக்கும். ஆனால் எப்பொழுது தெரியுமா, அது தன்னுடைய நேசரை நினைக்கின்ற வேளையில். ஆனால் ஒரு சில ஸ்திரீகள் எப்பொழுதும் எந்த கதை அழுது கொண்டே இருப்பாங்க. அந்த வீடு உருப்படாது, அது ஈடேறாது. ஏன்னா அவோ எப்படிப்பட்டவளாக இருக்கிறார்? மூதேவியாக இருக்கிறார். அழுது அழுது தன் வீட்டை குலைக்கின்ற நாசப்படுத்துகிறவளாக இருக்கிறாள். ஆனால் நீ சிரித்து கொண்டிருப்பாய் என்றால் என்ன என்ன தேவி, நீ ஸ்ரீதேவியாக மாற முடியும். எனவே கர்த்தருடைய பார்வையிலே உன்னுடைய கண்கள் என்ன கண்களாக இருந்து மாறட்டும், புறா கண்களாக மாறட்டும். அதே நான்காம் அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுகின்ற வழியிலே, என் மணவாளியே, உன் உதடுகளில் இருந்து தேன் ஒழுகுகிறது, உன் நாவின் கீழ் தேனும் பாலும் இருக்கிறது. உதடுகளிலே, உதடுடைய பேச்சு. ம் வாயாடியா வாயாடியா நீ. ஒரு அழகான ஒரு பாடல் இருக்கிறது. புத்தியுள்ள ஸ்திரீயானி, புத்தியற்ற ஸ்திரீயானி, உன்னில் உள்ள நற்குணம் என்ன, சண்டைக்காரியோ நீ. யாரு? சண்டைக்காரியோ நீ, வாயாடியா வாயாடியா நீ, உன் பேச்சும் செய்கைகளும் உன்னை யாரென்று காண்பித்திடும், உன் பேச்சும் செய்கைகளும் உன்னை யாரென்று காண்பித்திடும், நீ ஆடின ஆட்டத்தை ஊரறியும், ஆடப்போகும் வாழ்க்கையை தேவன் அறிவார். நீ ஆடின ஆட்டத்தை உன் குடும்பம், உன் ஊரு, உன் ஜனங்க எல்லாரும் அறிவார்கள். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை ஆடப்போகும் வாழ்க்கையை தேவன் அறிவார். புத்தியுள்ள ஸ்திரீயானி, புத்தியற்ற ஸ்திரீயானி, உன்னில் உள்ள நற்குணம் என்ன? குணசாலியோனி, சண்டைக்காரியோனி, வாயாடியா வாயாடியா நீ. தேவனுடைய பிள்ளைகளே, அருமையான சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலே உன்னுடைய வாயின் வார்த்தைகள் எப்படி இருக்க வேண்டும்? தேன் ஒழுகிற உன்னுடைய நாவின் வார்த்தைகள் காணப்பட வேண்டும். தொடர்ந்து சொல்கின்ற வேளை, உன் வஸ்திரங்களின் வாசனை லீபனோனின் வாசனையாக இருக்கிற ஒரு சில ஸ்திரீங்க அந்த கிட்ட போனாலே போதும் பாருங்க, அவங்க அது மேலே ஒரு சென்ட் வேற போட்டிருப்பாங்க, அது மேலே அந்த வேர்வை ஸ்மெல்லு, இப்படி போனால் ஒன்று, அப்படி போனால் ஒன்று, தலைவலியாக வந்துடும், மயக்கமே வந்துடும். ஸ்திரீகள் மாத்திரமல்ல, அநேக சகோதரர்கள் கூட இப்படி தான் அந்த உடம்பை சுத்தமாக வைத்துக் கொள்வதில்லை. எனவே நம்முடைய நம்மை நம் அருகிலே வருகின்ற வேளையிலே நமக்குள்ளாக ஒரு வாசனை, பவுல் சொல்கின்ற வேளை, கொரிந்து சபையில் சொல்கின்ற வேளை சொல்கிறார், நான் ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையும் மரணத்துக்கு ஏதுவான மரண வாசனையும் வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்போ உன்னிலே கிறிஸ்து இருப்பார் என்றால் நீ எப்படி இருப்பாய்? மனமகிழ்ச்சியை உண்டாக்கும் பிரியமுள்ளவளாக, ரூபவதியாக, இன்பமுள்ளவளாய் காணப்படுவாள். அதே நேரத்திலே உன்னுடைய பார்வை புறாவின் பார்வையாக இருக்கும். உன்னுடைய வாயின் வார்த்தைகள் அங்கு மிகவும் தேன் ஒழுகிற ஒரு இன்பமான வார்த்தைகளாக, குடும்பத்தை நடத்துகிற வார்த்தையாக, குடும்பத்தை ஆசீர்வதிக்கிற வார்த்தையாக, சபிக்கிற வார்த்தையாக இருக்காது. அதே நேரத்தில் உன் அருகிலே வருகின்ற வேளையிலே உன் வாசனை இன்பமான ரட்சிப்பின் வாசனையாக இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. அப்படி இருக்கும்படியாய் அடிமையும் வாழ்த்தி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் பிரியமே, என் ரூபவதியே, உன்னிலே பழுதொன்றும் இல்லை. அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கும் உங்கள் நண்பன், உங்கள் போதகர் இம்மானுவேல் இளங்கோவன் ஃப்ரம் பெங்களூர். ஆமென்.